அஸ்லாம் வலைக்கம் சின்னீஸ் கார்டன் எல்லாருக்கும் நாங்கள் ஔத்துலேனது வேஸ்ட் பஸ்ல ஏன்னா சந்திர ஹாக்கிட்டு அதில் நாங்கள் தைநட சென்னிட்டு காட்டோ காட்டுறோரு வீடியோ இது இது ஐஸ் கிரீமண்ட டப்பி இங்க எல்லாரும் ஊத்துல இக்கடை ஐஸ் கிரீம் எல்லாருக்க அங்கே டப்பி அதுக்கு கொறை நாள் நாங்கள் யூஸ் ஆக்கிட்டு பின்னா எற இது நானும் ஆக்கி சந்தங்க அதெல்லாம் கட்லாஸ் இடுத்துட்டு அதுக்கு தெலுங்கு பெயிண்ட் கொடுத்துட்டு அது தெ டி ஸைன் அதுக்கு மண்ணு நொறச்சிட்டு தை நடுற அதுப்போ ஏன்னா சந்தை நோக்காம் நாங்கள் காலி டப்பில் ஏனால் தை நடுற காண்ட்டி தெளி பயிண்ட் கொடுத்தேங்க ஆ டப்பிங்க கட்டி வண்டு செம டைம் பால் தர வண்டிது ஏன்னா தெலு பைன்ட் தின்னங்க கொடுத்துட்டு நாங்கள் யூஸ் ஆக்கியங்க நல்லாவிடும் இதில் இப்போ நான் இண்டோர் ப்ளான்ட்டு நடக்கும் இது அவத்துரு கம்பிக்கா பின்ன பர்த்தும் இங்கே பறத்தும்பிக்க எந்த இதுக்கு இப்பத்தெல்லாம் இங்கே சிறிய வட்டாக்கணும் அதுக்கு எந்த நாங்கள் மண் இட்டு தை நட்டுப்பா நாங்கள் தண்ணி விற்றேன் ஆ தண்ணி அதில் ஒலி ஓத்தீர அது அறிஞட்டு கீழே போகணும் அதுக்காகிட்டு சிறிய ஒரு இங்கே ஒரு நாலஞ்சு வட்டா இது இப்போ நான் பெயிண்டெல்லாம் கொடுத்துட்டேன் இது வரது ஒருத்தர் டிசைன் பல ஆக்கூட ஒரு ஒரு புட்ட புட்டை வைக்க நோக்கு சந்தக்காண்டில் அதுக்கு ഇതിപ്പം ഞങ്ങൾ മണ്ണ് നിറയ്ക്കുമ്പോൾ എന്നാലും അതൊക്കെ ഒരു നാലഞ്ചിച്ച് ചെറിയ കല്ലിട്ടണം ചങ്ങൾ തന്നി അറിഞ്ഞ് പോകയിട്ട് ഇപ്പം ഇതൊക്കെ മണ്ണ് നിറച്ചിട്ട് മണ്ണ് പയ്യെ പെയ്യ ഗൊബര തിന്നെങ്ങ് മിക്സ് ആക്കിയിട്ട് ഈ ഇങ്ങനത്തെ പോട്ട് നിറച്ചോളണം പശത്തുക തൈ നടടുമ്പത്തും കാലി മണ്ണേ നിറച്ചെങ്കും ആവില്ലേ അത് കുറേ നാല് പോമ്പത്ത് കെട്ടിയായിട്ട് പിന്നെ തൈ വേറെല്ലാം പോകും അത് സമ ആവില്ല അതൊക്കെ ആയിട്ട് ഒന്നാ പൊയ്യ തെല്ല ഗൊബരം തിന്ന ഗൊബര പിന്നെ പൊയ്യൊന്നുമില്ലാട്ടെങ്കിൽ ഞങ്ങൾ ചിക്കിരി ഇക്കിടെ തേങ്ങയെല്ലാം കൊന്നതരോ ചിക്കിരി അത് വെച്ച് ചിരിയെ കട്ടാക്കിയിട്ട് അതും ഇട്ടാം പൊയ്യുടെ ബദൽ ഇല്ല നർസറിലൊക്കെ കൊണ്ടോണ്ടെങ്കിൽ ഇങ്ങനെ മിക്സാക്കിയ മണ്ണേ കിട്ടുക ഗോണിയുടെ കണക്കിൽ ഇല്ലെങ്കിൽ തൊട്ടൽ ഒരു കിലോ അഞ്ച് കിലോ അങ്ങനെ കിട്ടരു അത് കൊന്നിട്ടും യൂസ് ആക്കാം ഇപ്പോൾ ഈ മണ്ണെല്ലാം നിറച്ചിട്ടായാലും പിന്നെ ഞങ്ങളൊട്ട് ഏത് തൈക്കടുക അതിലെടുത്തിട്ട് ഇരിക്കുന്നത് നടും രണ്ടൊട്ട് ഓരോ സ്മാരണം തയ്യങ്ങെല്ലാം ഉണ്ടും ഇങ്ങനെ അത് യാറ പോട്ടിലെല്ലാം യാറായെങ്കിൽ അതിലെടുത്തിട്ട് ഞാൻ നിലത്തിൽ ഓരോ സൈഡ് ഇട്ട് ഇട്ട് വിട്ടിട്ട് ഇക്കടെ ഇല്ല തന്നി വിറ്റവിടെ സ്വന്തം ചെയ് പിടിച്ചിട്ട് ഞങ്ങൾക്ക് ഇങ്ങനെ വേനെങ്ങ് നടുമ്പത്തേക്ക് അതിലെടുത്തുള്ള കവിടും ഞാനിപ്പോൾ അവരുടെ മൂന്ന് പകിയുടെ നട്ടേ இது சின்னங்கு இன்டோர் பிளான்ட் சின்னங்கு அவுத்து உல்க வீக்கோகும் அங்கே தைது இது பருத்தம் வச்சாலும் உல்கும் பெச்செங்கும் சந்தைக்கிடு எப்பங்க ஒருக்கா ஒரு பூனஞ்சு நாளுக்கு ஒருக்க பருத்தல் வச்சங்க இத்து இல்லைங்க உல்க மீனெங்கும் நல்லா விடுது இது ஒரு மணி பிளான்ட்டு இது மாத்திரம் வாரி ஒரு சந்தை சிச்சிறியலிட்டு கலரிங்கின ஒரு க்ரீமும் பச்சை இல்லைங்க ரெட்டு மணி பிளாண்டியனெல்லாம் இக்கடு நல்ல அது எல்லாம் பச்சை இலையிட்டு இது சந்த சிச்சிரிய இலாயிட்டுள்ளு இது நண்டு ஒரு தை என்ன நான் இது சுமார் தை ஆக்கிது வேறு வேறு சிச்சி ஆக்கிட்டு அங்கேனா ஒரு தை எடுத்துட்டு நான் இதுக்கு போய் போட்டில் நட்டோ உள்ளு இது நாங்கள் போட்டிலெல்லாம் தை நட்டுட்டாயில் பின்ன இதுக்கு ஒரு க மண்ணெல்லாம் நாங்கள் நொறச்சிடல அதெல்லாம் செண்டியாக விட கொடுத்தாலும் தண்ணி வித்தணும் செம்ம தண்ணி குறியா மண்ணெல்லாம் செண்டியை டீலு தண்ணி பண்டு கொடுத்தாலும் தண்ணி விற்றணும் பின்ன நாங்கள் இது ஜென்னால் குறுக்க ஒருத்தல் தெல்லு தொளிச்செங்கும் மையை விடும் செம்மை தண்ணி வந்து வேணுன்ட்டுல நாங்கள் சென்னங்கி இதை ஊற்று உழுகம்பிக்கிறேன் அங்கே இதில் ஒரு தெல்லு தண்ணி ஜென்னால் குறுக்க தெல் தொலிச்செங்கு இதுக்கு மை இப்போ மாத்திர ஃபஸ்ட் நட்டப்பா மாத்திர செம தண்ணி வித்திட்டு அது மண்ணெல்லாம் சண்டையோடலாம் வித்தணும் இது நான் பிஸ்தோலு அதரது இடீ கொஞ்சம் பர்தங்க பெச்சி விட்டுரு நோக்கி செந்த கண்டு அதுக்கு இட்டு இப்போ இது நான் நூல்கத்தில் ஒரு ஸ்டாண்டுக்கு செட் ஆக்கிடு இப்போ வாரி சந்த கண்டல்லே தை நட்டுட்டும் பின் இதுக்கு தெல் கலர் கொடுத்துட்டும் நண்டன் துசிரா நீட்டில் ஒட்டர்ஸ்னான இது மக்கள் பைண்ட் ஆக்கியப்பலே ஆக்கிடுவோம் ഞങ്ങളുടെ മീൻ ഗുസക്കോടി ചെന്നിട്ട് ഷവർ ബാത്ത് അക്കോണ്ടുണ്ട് നോക്കിയറല്ല ഫ്രണ്ട്സ് ഈ വീഡിയോ നിങ്ങൾ ഇഷ്ടമായി ലൈക്ക് ആക്കരു ഷെയർ ആക്കരു സബ്സ്ക്രൈബ് ആകരു മുട്ടത്തിൽ നിന്ന് ബെൽബട്ടൺ പ്രസ്സാക്കരു അസ്ലാമലൈക്കും ജസാക്കുല്ലാഹു കയറും